இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் மூன்றாம் இடத்துல குரு பகவான் விபரீத ராஜயோகம் பெறுகிறார் இந்த அக்டோபர் மாசத்துல. ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் கொட்ட போகிறது. ஃபர்ஸ்ட் வார்த்தை அதுதான். குவாலிட்டிக்கு கம்மியான விஷயங்களை இந்த மாதம் தயவுசெய்து பண்ணாதீங்க. வாங்கண்ணே ஃபன் பண்ணலாம், ஒகேனக்கல் போகலாம், ஒன்றும் வேண்டாம். நான் எங்கேயும் வரல. இந்த மாதம் ஃபுல்லாக நான் IBC பக்தியில் பார்த்துட்டேன், எங்கேயும் பிரயாணமே பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. அது உன் கூட கண்டிப்பாக போகக்கூடாதுன்ட்டாங்க. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், அது என்னமோ தெரில, இந்த கம்பெனியில் எனக்கு மட்டும் ப்ரமோஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். என் கூட பின்னாடி வந்து அத்தனை பேரும் ப்ரமோஷன் வாங்கிட்டாங்க, நான் மட்டும் ப்ரமோஷன் வாங்க மாட்டேங்கிறேன் போன்ற டிப்ரெஷன் இந்த மாதம் ஏற்படும். 7 என்றால் மனைவி. முக்கியமாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள், பிரிவு போன்றவை ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கெல்லாம் பொன்னான நேரம், அவர்கள் மீண்டும் இணைவதற்கான நேரம். அடுத்ததாக செவ்வாய் பகவானை பத்தி பார்க்கிறோம். நம்மளாலே தாங்க முடியாத அதிர்ச்சியெல்லாம் செவ்வாய் பகவான் தருவார். இவ்வளவு பெரிய பதவியா அப்படிங்கிற மாதிரி. ஏனென்றால் இது விபரீத ராஜயோகம் தருகின்ற யோகம். நான்காம் இடத்து சூரிய பகவான் இது மட்டும் நீச்சமாகிறார். இது ஒரு விஷயம் இந்த அக்டோபர் மாசத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம், ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு என்னங்க சூப்பராக இருக்க போறீங்க. காரணம், ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் விபரீத ராஜயோகம் பெறுகிறார் இந்த அக்டோபர் மாசத்துல. விபரீத ராஜயோகம். சும்மாவே குரு உங்களுக்கு நிறைய பண்ணுவார். இப்போ உங்களுக்கு மூன்றாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். காசு, பணம், துட்டு, மணி மணி, பணத்தை கொட்ட போறார். கவலையப்படாதீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் கொட்ட போகிறது. ஃபர்ஸ்ட் வார்த்தை அதுதான். நான்காம் இடத்து சூரிய பகவான் இது மட்டும் நீச்சமாகிறார். இது ஒரு விஷயம் இந்த அக்டோபர் மாசத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த நான்காம் இடத்து சூரிய பகவான். நண்பர்களே, இந்த சூரிய பகவான் அப்படிங்கிறவர் யாரு? நான்கு குடைவராக இருக்கலாம். ஆனால் அதுதான் வந்து வீடு மாடு மனைன்னு சொல்கிறோம். அதே நான்காம் இடத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா உயர்கல்வி உயர் பதவிங்கிறோம். அந்த இடத்துக்குரியவர் நீச்சம் அப்படிங்கும்போது ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், அது என்னமோ தெரில, இந்த கம்பெனியில் எனக்கு மட்டும் ப்ரமோஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார், என் கூட பின்னாடி வந்து அத்தனை பேரும் ப்ரமோஷன் வாங்கிட்டாங்க, நான் மட்டும் ப்ரமோஷன் வாங்க மாட்டேங்கிறேன் போன்ற டிப்ரெஷன் இந்த மாதம் ஏற்படும். சில பேர் ஆஃபீஸை பற்றி கேளுங்க, என்னங்க சார் உங்கள் ஆஃபீஸ் எப்படி இருக்குது? என் ஆஃபீஸா சார் அது கால் சென்டர் சார், அது வர்றவங்க போகிறவங்களாம் திட்டுறான் சார், அந்த மாதிரி தான் 4ஆம் இடத்துக்குரியவன் நீச்சமாகும் போது ஒர்க் டென்ஷன், பணி டென்ஷன் அதிகமாகும். தேவையே இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் திட்டு வாங்குறது, தேவையே இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் நம்ம என்ன மட்டும் கார்னர் பண்ணுறாங்களோ இல்லையோ உங்களுக்கு பண்ணுற மாதிரி தோணும். காரணம் என்னவென்றால் இந்த 4 கூடியவன் நீச்சம். சூரியன் தான் நண்பர்களே ஒரு ஜாதகத்துடைய பிடிப்புன்னு பேர். ஒரு பிடிப்பு என்ன, ஒரு தைரியம் அவர் தான். அவர் இல்லை அப்படிங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா இதெல்லாம் 4ன்னா அம்மா, அம்மாவுக்குரிய ஸ்தானாதிபதி அவர் வந்து நீச்சம் எனும்போது அம்மாவோட ஹெல்த்தை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். இப்போ சூரியன் நீச்சம் என்பதால் சோலார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறவங்க, அல்லது வந்து நீங்கள் அரசியலில் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் ஏதாவது பேசுகிறீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. நீங்கள் பேசுவதே உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். என்ன எல்லாம் கூட்டமாக வந்துட்டாங்க, அண்ணே நீங்கள் ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தீங்க, என்ன பேசியிருந்தேன், வேறு சொக்க தங்கம்னு பேசியிருந்தீங்க, உரசி பார்க்கலாமாங்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஏதோ ஒன்று பேசிடுறீங்க, அது உண்மையாக பொய்யான்னு கேட்கறதுக்காக வர்றது. ஏதோ பப்ளிக் லைஃப்பில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க போன்ற விஷயங்கள். சங்கங்களில் இருப்பவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகளை மட்டுமே திட்டமிட்டு பேசுங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க. இது ஒரு அவதூறாகும். சில பேர் சோசியல் மீடியாவில் இருப்பீங்க, சோசியல் மீடியாவில் எதையாவது ஒன்று அனுப்புறது, நம்ம பதிவே போட்டிருக்க மாட்டோம், அது யாரோ ஒருத்தர் பதிவு போட்டிருப்பாங்க, அதை ஷேர் பண்ணுவோம். பதிவு போட்டவங்க விட்டாங்க சார், ஷேர் பண்ண என்ன பிடிச்சிக்கிட்டாங்க சார், இதெல்லாம் ஏற்படும். அதாவது நற்பெயர் நற்கீர்த்தி, இதற்கு கௌரவத்திற்கு பிரச்சனை வர்ற மாதிரி, அண்ணே நம்ம அருமை பெருமைக்கு ஆபத்து வந்துருச்சுனே, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துக்குரிய சூரிய பகவான் நீச்சமாகிறார். ஸோ அப்போ நம்முடைய சகவாசம் எப்படி இருக்கணும், நம்ம கூட யாரெல்லாம் இருக்கணும், நீங்கள் தயவுசெய்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் எது எது உங்களுக்கு தரத்திற்கு கீழான விஷயங்களோ அதை தயவுசெய்து பண்ணாதீங்க. உங்களுடைய குவாலிட்டிக்கு கம்மியான விஷயங்களை இந்த மாதம் தயவுசெய்து பண்ணாதீங்க. வாங்கண்ணே ஃபன் பண்ணலாம், ஒகேனக்கல் போகலாம், ஒன்றும் வேண்டாம், நான் எங்கேயும் வரல. இந்த மாதம் ஃபுல்லாக நான் IBC பக்தியில் பார்த்துட்டேன், எங்கேயும் பிரயாணமே பண்ணக்கூடாதுன்ட்டாங்க, அது உன் கூட கண்டிப்பாக போகக்கூடாதுன்ட்டாங்க. இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக 5 கூடிய புத பகவான் உச்சம் பெறுகிறார். இதாங்க சூப்பர். 2 5 கூடியவர் அவர் உச்சம் பெறுகிறார். அப்போ நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், காசு பணம் மகாலட்சுமி வந்து வாச கதவை தட்ட போறார். அந்த 2 5 குடையவன் புத பகவான் 2 குடையவனாகவும் இருப்பதால் கொடுத்த பணம் திரும்பி வரப்போகிறது. யாரெல்லாம் வந்து இந்த மெடிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் இருக்கீங்க, ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் டீச்சர்ஸாக இருக்கீங்க, ஸ்கூல்ஸு காலேஜஸ் வச்சுருக்கீங்க, இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். ரொம்ப நாளாக IVF IUA பண்ணி டயர்ட் ஆகிட்டோம் சார், எனக்கு குழந்தை பிறக்குங்கிற நம்பிக்கை போயிடுது சார், எனக்கு ஒரு குழந்தை பிறக்குமா போன்றவர்களுக்கெல்லாம் இந்த 5 கூடிய புத பகவான் உச்சம் பெறுவதால் நிச்சயம் இந்த மாதம் உங்களுக்கு நேச்சுரலாகவே குழந்தை பிறப்பதற்கான எல்லா அனுகிரகமும் இறைவன் தருகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் எல்லாம் நான் அறிவியல் பாதி ஆன்மீகம் மீதி.
அல்லது அறிவியல் கொஞ்சம் ஆன்மீகம் நிறைய அப்படி கூட வச்சுக்கலாம். அறிவியல் கொஞ்சம் தான் சார், மீதி இறைவனுடைய அருளால் நடக்கிறதா. அது எந்த மதத்தை சேர்ந்தவராக வேணா இருக்கலாம். நல்ல குடும்பம், நல்ல குழந்தை, நல்ல மனைவி, நல்ல பணி, நல்ல மேனேஜர், இது எல்லாமே கிடைக்கிறது யார்? இறைவன் தான். அப்போ அந்த குழந்தை கிடைக்கிறதுக்கான அனுகிரகம் வரும்போது நீங்கள் ஒரு ஐவிஎஃப்ஓ ஐயோ பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதம் அது வருகிறது. அதனால் புதன் உச்சம் பெறுவதால் உங்களுக்கு அதே நேரத்தில் சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். நீச்ச பங்க ராஜ யோகம் நடக்கிறது. நடக்கும்போது உங்களுக்கு குழந்தை ஓகே ஆயிடுது நிச்சயம். அடுத்ததாக செவ்வாய் பகவானை பற்றி பார்க்குறோம். இந்த செவ்வாய் யாருன்னா ஏழு குடையவர். சிறப்புருமணியே செவ்வாய் தெய்வேன்னாங்க. இந்த ஏழு கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கார். ஏழு கூடிய செவ்வாய் அப்படியே 5ஆம் இடத்திற்கு சென்று 6க்கு போய் 7 வரிசையாக அந்த டிரான்சிஷன் பார்த்தீங்கன்னா அந்த 3 மாசத்துல இந்த மாதத்துடைய எண்டுலாம் விருச்சிகத்துக்கு வந்துடுறாரு. என்ன செவ்வாய் கண்டினியூஸ் மூவிங்லேயே இருக்கார். இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 கூடியவர், அதே நேரத்தில் 7 கூடியவர். இப்போ உங்களுக்கு 6ஆம் இடம் துலாத்துக்கு வந்துடுறார். துலாத்துக்கு 6ஆம் இடத்துக்கு வரும்பொழுது என்ன நடக்கும்? உங்களுடைய அரசு பணி சார்ந்த விஷயங்களில் ஒரு தொய்வு ஏற்படும். நல்லா தான் சார் படிச்சுட்டு இருந்தோம், நான் எவ்வளோ அச்சீவ் பண்ணாலும் அந்த கவர்மெண்ட் ஜாப் விஷயம் மட்டும் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. டிஎன்பிஎஸ்சி படித்து பார்த்துட்டேன், ஆர்ஆர்பி படித்தேன், இது நமக்கு செட் ஆகாதுன்னு பிஎஸ்ஆர்பி படித்தேன், அதுவும் நமக்கு செட் ஆகாதுன்னு இன்னொன்று படித்தேன், எது படித்தாலும் எப்படியாவது ஃபெயில் ஆகிடுறேன் சார். இந்த மாதம் இன்னும் கருத்துடன் படியுங்கள். புத பகவான் உச்சம் பெறுகின்ற இந்த மாதத்தில் இன்னும் கருத்துடன் படித்தால் சீக்கிரமாக பாஸ் ஆகிடுவீங்க. இதில் என்ன ஒரு ராஜயோகம்னா, நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க ஏழு கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்தில் மறைவது தோஷம், அவர் தான் 12 கூடிய வரும். 12 கூடியவர் 6இல் மறைந்தால் விபரீத ராஜயோகம். நான் அடிக்கடி சொல்வேன், 3, 6, 8, 12 கூடியவர்கள் தத்தம் இடத்தில் மறைந்தால் அந்த ராஜயோகம் நிச்சயம் வேலை செய்யும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். எல்லாம் ஒரு மைனஸ் இன்ட்டு மைனஸ் கண்டிப்பாக ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸுங்கிற மாதிரி 12 கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்தில் மறைந்தால் அதுவும் ப்ளஸ் தான். அப்போ செவ்வாய் 6ஆம் இடத்தில் மறையும் பொழுது நீச்சபங்க உங்களுக்கு விபரீத ராஜயோகம் தருகிறார். இந்த பக்கம் சுக்கிரன் புதன் நீச்சபங்க ராஜயோகம், ரெண்டு யோகங்களுமா சேர்ந்து கவர்மெண்ட் ஜாப் நிச்சயம் கிடைக்கும். ஒரு விஷயம், இந்த ஏழுக்குடையவரை அனுகிரகம் தருவதால் ஃபாரின் போகிற யோகம். சார் இங்கேருந்து கிளம்புறோம், ஆஸ்திரேலியா போகிறோம், அங்கே போய் அழகாக ஒரு செல்ஃபி எடுக்கிறோம், ஒரு வீடியோ கால் பண்ணுறோம். நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வீடியோ கால் பண்ணோம். ஃபஸ்ட்டு வீடியோ கால் பண்ணி here C பார்த்தீங்களா ஐஸ் மலை, இதுதான் வந்து ஆஸ்திரேலியா, அது மாதிரிலாம் சொல்லி ஒரு வீடியோ கால். எதற்காகனா சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் சந்தோஷம் சார். சின்ன சின்ன ஹேய் டீச்சர் you see இல்லை this is Australia man I am going அப்படிங்கிற மாதிரி. திடீர் நானே எதிர்பார்க்கல சார். நான் வந்து எங்கள் ஊரில் சாதாரண ஒரு கிராமத்தில் பிறந்திருந்தேன். சாதாரணமாக ஒரு எதேச்சியாக அப்ளை பண்ணேன், திடீர்னு பார்த்தா என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க, இப்போ நான் அமெரிக்கா போகிறேன். நம்மளாலே தாங்க முடியாத அதிர்ச்சியெல்லாம் செவ்வாய் பகவான் தருவார். இவ்வளோ பெரிய பதவியா அப்படிங்கிற மாதிரி. ஏனென்றால் இது விபரீத ராஜயோகம் தருகின்ற யோகம். அப்போது அமெரிக்கா போகிறது, கனடா போகணும்னு ஆசைப்படுற இளைஞர்கள், எனக்கு லாட்ரியில் கிடச்சதுன்னா போதும் சார், நான் லண்டன் போயிடுவேன். இப்போல்லாம் அந்த குலுக்கல் சிஸ்டத்தில் தான் செலக்ட் பண்ணுறாங்க போன்றவர்களுக்கெல்லாம்.
செவ்வாய் பகவானுடைய அம்சத்தினாலே அவர்கள் தருகின்ற யோகத்தாலே ஃபாரின் போறீங்க. அடுத்த ஒரு அம்சமாக குரு பகவான் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன பண்ணுகிறார்? ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இது இன்னும் ஆடட் வேல்யூ. பார்ட்னர்ஷிப். சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு தொழில் பண்ணுறோம் சார், எனக்குன்னு ஒரு பார்ட்னர் கிடைக்க மாட்டேங்கிறான், எப்போ பார்த்தாலும் நான் அவங்கள வச்சு முன்னுக்கு வரலாமான்னு பார்த்தா எல்லா பார்ட்னரும் என்னை வச்சு முன்னுக்கு வரலாமான்னு யோசிக்கிறாங்க. இது வரைக்கும் ஒருத்தரால் கூட எனக்கு ஒரு ப்ராஃபிட்டபுளாக எதுவுமே நடந்ததில்லைன்றா இந்த தடவை தான் முதன் முறையாக ஒரு நல்ல பார்ட்னரை பார்க்க போகிறீங்க. ஒரு சிறப்பான உங்களுடைய தொழில் பார்ட்னரை பார்க்குறீங்க. 7 என்றால் பார்ட்னர்ஷிப், 7 என்றால் மனைவி. முக்கியமாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள், பிரிவு போன்றவை ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கெல்லாம் பொன்னான நேரம், அவர்கள் மீண்டும் இணைவதற்கான நேரம். சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும், பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும்னா. அப்போது அந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இவர்கள் பிரிந்திருந்த ஏதேனும் ஒரு சம்பவத்தை நினைவூட்டினால் போதும், அதை குரு பண்ணுவார். இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய பிரிந்து போன மனைவிக்கு ஃபோன் பண்ணுங்க, I'm sorry வீட்டுக்கு வான்னு சொல்லுங்கள். அதுதான் இந்த பதிவினுடைய வெற்றி. டைவர்ஸே ஆகிடுது சார், என்ன ஆகிட போகுது, அவ்வளோதான் சார், பிரிஞ்சே போயிட்டோம், டைவர்ஸ் தானே ஆச்சு. நாம் வாழுகின்ற சட்டங்கள் தானே நம்மை பிரித்து கொண்டிருக்கிறது. நமக்கும் மேலே ஒரு சட்டம் இருக்குது, அது இறைவனின் சட்டம், அது நம்மளை பிரிக்கல. இறைவனை நம்புங்கள். மீண்டும் சேர்ந்து வாழ்ந்த எத்தனையோ தம்பதியை ஒரு நாளைக்கு 10 பேரை பார்க்குறேன். பிரிஞ்சுதுன்னு சொல்லி அனௌன்ஸ்டாக இருக்கிற 10 பேர் சேர்ந்து வாழ்ந்ததை நான் பார்த்துருக்கேன். அவங்க என்ன சார் சொல்கிறது, நாங்கள் பிடிச்சிருக்கு சேர்ந்து வாழ்கிறோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. குரு பகவான் ஏழை பார்க்கிறார். அடுத்ததாக குரு பகவான் பார்க்கின்ற இடம் உங்களுடைய ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்தை குரு பகவான், குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால் அதிர்ஷ்டங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மீடியா துறை, சினிமா துறையெல்லாம் பணிபுரிவீங்க. அவர்களுக்கு அது ஹிட்டானாதான் அவங்களால அடுத்த லெவல் போக முடியும். அவர்களுக்கெல்லாம் இந்த அதிர்ஷ்டத்தை குரு பகவான் பார்க்க. 11ஆம் இடம் மீனத்தை குரு பகவான் பார்க்கிறார். இதான் அதிர்ஷ்டம். அங்கே இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே 9, 10 கூடிய சனி வக்கரமாயிட்டார். நான் சொல்லியிருந்தேன் தொழில்காரகன் வக்கரம் சார், செப்டம்பர் மாதம்லாம் சொல்லியிருந்தேன், தொழில்காரகன் வக்கரம் பார்த்து காலை வைங்க, தொழிலில் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்கலாம் சொல்லியிருந்தேன். அந்த வக்கரம் பெற்ற சனியை, மீனத்தில் இருக்கின்ற சனியை கடகத்தில் இருக்கின்ற குரு பகவான் அதிசாரமான தன்னுடைய திவ்ய திருஷ்டியால், திவ்யமான பார்வையால், ஒன்பதாம் பார்வையால் அவரை பார்த்து விடுகிறார். மங்கள சனியாக மாறிவிடுகிறார். சரியா பச்சால் தான். இனிமே இந்த தொழிலில் வந்த பிரச்சனை சரியாயிடும். இனிமேல் தொழில் பிச்சுக்கிட்டு ஓடும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, நம்ம கையில் எதுவுமே கிடையாது. கிரகங்கள் மாறும்போது தன்னால் நடக்கும். அது உங்களுக்கு நடக்க போகுது. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. நீங்கள் ஃபாரின் போக போகிறீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய லெவல் அடுத்த லெவல் போக போகுது. ஒரே விஷயம், நாளுக்குடையவன் நீச்சமாக இருக்கிறான். குவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸை பக்கத்தில் வச்சுக்கோங்க. ரகசியங்களை பகிராமல் இருங்கள். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை யாரிடமும் சொல்லாமல் இருங்கள். உங்கள் கௌரவத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ தொடர்ந்து மேற்கொண்டு எங்கள் ராசியில் எப்படி சார் இருக்கும், என் சொந்த ஜாதகத்தை பார்த்தா அதில் என்ன சார் இருக்கும் பார்க்கணுமா? கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க.
உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னுடன் பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாக பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஒன்னாம் பாடி கடுத்தும் வசந்த பூவா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்தும் வரப மதுர வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புட்டோரங்கட பேச்சு எத்தர மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.